எல்லாருக்கும் வணக்கம். இது AATHIK KADAVUL YouTube channel. நான் உங்கள் உதயா. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவையே போடுறேன். எல்லாருக்குமே யூடியூப்பில் வீடியோ போட்டு சம்பளம் வாங்கணுங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்குது. தயவு செஞ்சு யூடியூப்பில் சம்பளம் வாங்கணும்னு நினச்சி வீடியோ போடாதீங்க. நூறு வீடியோ போட்டவங்களுக்கு கூட பத்து பேர் தான் பார்த்துருப்பாங்க, ரெண்டு பேர் பார்த்துருப்பாங்க, ஒருத்தர் பார்த்துருப்பாங்க. அவங்கனால கூட பணம் வாங்க முடியல. அதுக்கு என்ன காரணம்னாக்கா, இன்றைக்கி எல்லா தலைப்புலையும் வீடியோ போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் சில பேர் வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டு பணம் வாங்குவது எப்படி, எந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா பணம் வாங்க முடியும் அப்படின்னுலாம் நிறைய பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா அவங்க தங்க சேனலை வளர்த்துக்கிறதுக்காகவும் அதை பத்து பேர் பார்க்கணுங்கிறதுக்காகவும் அவங்க பணம் வாங்கணுங்கிறதுக்காகவும் அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுட்ருக்காங்க. நீங்கள் எப்போவுமே யூடியூப்பை முழு நேர பணம் வாங்கக்கூடிய ஒரு சேனலாக நினச்சி அதுக்காக உங்கள் நேரத்தை வீணடிச்சிக்காதீங்க. உங்களோட டைம் பாஸாக எடுத்துக்கங்க. எப்போவுமே நீங்கள் செய்கிற வேலை தான் உங்களை காப்பாற்றும். இந்த யூடியூப்பில் வர்ற பணம் நம்ம வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்க வாய்ப்பு இல்லை. எப்போவோ ஒருக்கா வரும், ஆனால் எப்போவுமே வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளவு நாளும் நம்ம யூடியூப்பை நம்பி வாழ்க்கை வாழல, அதில் வர்ற வருமானத்தை நம்பி நம்ம குடும்பம் நடத்தலை. ஸோ இதை வந்து ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஓய்வு நேரம் இருக்கும்போது நீங்கள் எதை பற்றி வேணாலும் வீடியோ போடுங்க போடுங்க. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பெரிய பெரிய வீடியோவாக பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு வீடியோ உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது நிறைய பேர் பார்க்கக்கூடியதாக அமையும். அப்போ உங்களுக்கு வருமானம் வரத்துக்கான ஒரு வழி கிடைக்கும். அதுவும் அந்த வருமானம் நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை. ஒரு மூணு மாதத்தில் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கினீங்கனாக்கா அதுக்கப்புறமும் நீங்கள் உங்களோட வீடியோவை பார்க்குறவங்கள அதிகப்படுத்திக்கிட்டே போனீங்கன்னா தான் உங்களுடைய வருமானமும் அதிகமாகும். அதுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒரு தரம் பணம் வாங்கினதும் அவங்க முழு நேரமும் அந்த பணம் வாங்கிறதுக்காகவே மெனக்கெட்டுட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு யூடியூப்பே கதின்னு கிடக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி உங்களுக்கு நிரந்தரமாக யூடியூப்பில் பணம் வரப்போகிறது கிடையாது. நம்ம உழைச்சா மட்டும்தான் நமக்கு நிரந்தரமாக பணம் வரும். அதனால் உங்களோட டைம் பாஸாக வச்சுக்கிங்க. இதில் பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வீடியோ போட வேணாம். நீங்கள் பாட்டுக்கு வீடியோ எடுத்து போடுறதுன்னா ஒரு ஹாபியாக வச்சுட்டு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு நூறு வீடியோ போடுறீங்கனாக்கா அதில் ஏதாவது ஒரு வீடியோ நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். எப்போவாவது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து போனஸ் கிஃப்ட்டு மாதிரி தான் உங்களுக்கு. உழைப்பு மட்டும்தான் நிரந்தரம். அதையும் இல்லாமல் சில பேர் வந்து கேமரா ஸ்டாண்டு வைக்கிறது, மைக் வாங்குறது, வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூமில் ஸ்டுடியோ செட்டிங்ஸ் பண்ணிக்கிறது, இப்படியெல்லாம் காசை தயவு செஞ்சு விரயம் பண்ணாதீங்க. இதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் சாதாரணமாக எந்த ஃபோனை யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபோனில் உங்கள் கேமராவை வச்சு உங்களால் முடிஞ்சதை, எத்தனையோ தலைப்புகள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, எதை வேணாலும் நீங்கள் போடுங்க, உங்களுக்கு பிடிச்சதை போடுங்க. அப்படி நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரும்போது ஏதோ ஒரு தலைப்பு, ஏதோ ஒரு வீடியோ உங்களை ஒரு நாள் வெளி உலகுக்கு காட்டும். ஆனால் அப்படி காட்டுனதுமே நம்ம பணம் வாங்கிட்டோம், அதை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் முழு நேர வீடியோக்குள்ளே போயிடாதீங்க. எப்பவுமே ஆரம்பத்தில் நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்களோ அதே போலவே செஞ்சுட்டு வாங்க. மறுபடியும் தொடர்ந்து வீடியோ போடுங்க. எப்போவாவது ஒரு வீடியோ சக்ஸஸ் ஆகும், அப்போ உங்களுக்கு மீண்டும் பணம் வரும். இதுதான் யூடியூப்பில் உண்மையான வழி. அதை விடுத்துட்டு நிறைய பேர் பணம் வாங்கிட்டு ரெண்டாவது பணம் வாங்கிறதுக்காக நான் பணம் வாங்கியது எப்படி தெரியுமா, நான் இதை பண்ணினேன், அதை பண்ணேன், இப்படி கிராஃபிக்ஸ் பண்ணேன், இப்படி தலைப்பு வச்சேன் அப்படிங்கிறது. அப்புறமா நான் கூகுளில் போய் எந்த தலைப்பில் வீடியோ கம்மியாக போட்டிருக்காங்கன்னு பார்த்து அதை வச்சு தான் நான் இந்த வீடியோவை பண்ணினேன் அப்படிங்கிறது. இது வந்து யாரோ ஒருத்தருக்கு கிளிக் ஆகியிருக்காங்க, ஆனால் எல்லாருக்கும் நடக்குமாங்கிறது கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. தயவு செஞ்சு இதுக்காக மெனக்கெட்டு உங்கள் தொழிலை விட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் சங்கடப்பட்டுக்கிட்டு வீடியோ போட்டுட்ருக்காதீங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு டைமிங் இருக்குது, இந்த டைம் நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து நீங்கள் வீடியோ பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இல்லையா வாரத்தில் சண்டே சண்டே எனக்கு வேலை இல்லை, நான் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னா சண்டே அன்னைக்கு மட்டும் ஒரு வீடியோ கொடுங்க. அப்படி கொண்டுட்டு போயிட்டுருங்க. ஜஸ்ட்டு இதை வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை லைக் வந்தது, ஏன் நான் இத்தனை வீடியோ பண்ணேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணேன், எனக்கு இத்தனை பேர் தான் பார்த்துருக்காங்க, லைக்கு இத்தனை தான் வந்திருக்கு அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிக்கிட்டு இதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக்காதீங்க.
இதில் எதுவுமே அர்த்தம் இல்லை, இது நிரந்தரமானதும் இல்லை. இந்த வருமானம் நம்மளோட உழைப்போட வருமானம் தான் நிரந்தரமானது. அதுதான் நம்மளை காக்கும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றும். நமக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்குது. இந்த தகவல் தொழில்நுட்பம் வந்து நமக்கு ஒரு வரமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ஒரு சைடு தான். யூடியூப்புங்கிறது ஒரு சைடு தான், ஃபேஸ்புக்குங்கிறது ஒரு சைடு தான், இன்ஸ்டாகிராமுங்கிறது ஒரு சைடு தான். ஆனால் இந்த ஃபோனுங்கிறது வந்து நம்ம பெரும்பாலும் நம்ம வந்து நம்ம தொழில் நிமித்தமாகவும், நம்மளுடைய நண்பர்கள்ட்ட பேசுகிறதுக்காகவும், நம்ம உறவுகள்கிட்டோட பேசுகிறதுக்காகவும், ஒரு அத்தியாவசிய தேவைக்காக தான் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் அதுக்காக தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் இப்படியெல்லாம் சில வாய்ப்புகள் இருக்குதுங்கிறத தெரிஞ்சு அதனால் அது சம்மந்தமாக நம்ம வீடியோ போடுறோம். அதுக்கு தேவையான ஒரு கிஃப்ட்டு நமக்கு கிடைக்கிது. ஆனால் அது எல்லா நேரமும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் போடும்போது இருந்து அது பாப்புலர் ஆகிட்டே போய் குறிப்பிட்ட பார்வையாளர்கள் அதுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வருமானம் வந்துகிட்ருக்கும். அந்த வருமானமும் கூட நிரந்தரங்கிறத வந்து நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியாது. ஆகவே நீங்கள் இதுக்காக மெனக்கெட்டு கேமரா ஸ்டாண்டு வாங்குறதும், மைக்கு வாங்குறதும், ஸ்டுடியோ செட் பண்ணுறது, சிஸ்டம் வாங்கி கிராஃபிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்கள் கையில் இருக்கிற ஃபோனில் உங்களால் முடிஞ்ச வீடியோவை போடுங்க. இப்போ கூட நான் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். என்கிட்ட இருக்கிற ஹேண்ட்ராய்டில் தான் போட்டுட்ருக்கேன். என்னோடய முன்பக்க கேமரா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். நான் எதை பற்றியுமே கவலைப்படுறதில்ல. நான் பாட்டுக்கு என்னோடய வேலையை முடிச்சுட்டு ஒரு வீடியோ போடுவேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய வேலையை முடிச்சுட்டு என்னோடய வருமானத்தை நான் பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். என்னோடய வேலையை விட்டுட்டோ என்னுடைய வருமானத்தை தொலைச்சிட்டோ நான் உங்கள்கிட்ட பேச கிடையாது. ஆகவே தயவு செஞ்சு நீங்கள் எல்லோரும் புரிஞ்சிக்கிங்க. பணத்துக்காக வீடியோ போடாதீங்க. வீடியோ போடுறதுங்கிறத ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.